Hi friends, நாங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்ம லைஃப்பில் Repeated mistakes வந்து நிறையாவே நடந்துகிட்ருக்கு. அதனால நிறையா டைம் போயிட்டுருக்கு. தேவையில்லாத பேச்சுக்கள் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் நம்மளும் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிடுறோம். இதை நம்மளால் பண்ண முடியாதோ அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் லூஸ் பண்ணிடுறோம். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, நாம் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கப்போ அதில் முழு கவனம் நம்மக்கிட்ட இல்லை. Because அது ரொம்ப பிடிச்ச வேலையாக இல்லாமல் இருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஸோ நம்ம அந்த கவனத்தை தவற விட்டுட்டு அடுத்தடுத்து என்ன வேலைகள் இருக்கோ அந்த இடத்த பற்றி, அந்த வேலைகளை பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பித்து நம்ம தாட்ஸ்னால இந்த வேலை கரண்ட்டாக என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை விட்டுடுறதுனால நம்ம இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்குதுங்க. இந்த மிஸ்டேக்ஸ் நடக்கிறத வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும்னா, இந்த நிமிஷம் நான் எதில் பண்ணுறேனோ அதில் 100% நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வேலை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதோட ரிசல்ட் வந்து வேறு மாதிரி வரும் அப்படின்றத நம்ம மனசில் பதிய வச்சுட்டு வேலை பார்த்தோம்னாலே இது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரிப்பீட்டட் மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் புதுசு புதுசாக மிஸ்டேக் பண்ணால் கூட புதுசு புதுசாக நம்ம கற்றுக்கலாங்க. Thank you.